வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 நவம்பர் 20 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில் தலைப்புச் செய்தியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இந்த மாலை வேளையில தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வழங்கி இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். மேலும் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் 2:30 மணி அளவிலே பதிவான இன்று காலை 8:30 மணியிலிருந்து 2:30 மணி வரைக்கும் அந்த 6 மணி நேரத்தில் பாம்பனில் 23 சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. அதற்கு பிறகு 2:30 மாலை 5:30 மணி வரைக்கும் 5 சென்டிமீட்டர் பொழிந்தது. மொத்தம் காலை 8:30 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் இடைப்பட்ட அந்த 9 மணி நேரத்தில் 28 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது பாம்பனிலே. மேலும் அந்த மாவட்டத்தில் மதியம் 2:30 மணியுடன் உள்ள கிடைக்கப்பட்ட தகவலின்படி பெருங்குளம் 21 சென்டிமீட்டரும், நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில 2:30 மணி வரைக்கும் 16 சென்டிமீட்டரும், தோப்புத்துறையில 12 சென்டிமீட்டரும், வேதாரண்யத்தில் 11 சென்டிமீட்டரும், 4 வேதபதியில 11 சென்டிமீட்டரும், இதெல்லாம் மதியம் 2:30 மணி வரைக்கும். வேளாங்கண்ணில 10 சென்டிமீட்டரும், திருப்பூண்டில 9 சென்டிமீட்டரும் மழை பொழிந்தது. மேலும் இந்த பட்டியலின்படி பஞ்சநதி குளம் 105 மில்லிமீட்டர், 11 சென்டிமீட்டரும், செட்டிப்புலம் கரியாப்பட்டினத்தில் 8 சென்டிமீட்டரும், வேளாங்கண்ணில 8 சென்டிமீட்டரும், தெற்கு பொதிகை நல்லூர் 8 சென்டிமீட்டரும், மேலும் மூலக்கரையில் 8 சென்டிமீட்டரும், தகட்டூரில் 7.5 சென்டிமீட்டரும், பிரிஞ்சிமூளை 7 சென்டிமீட்டரும், ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாம்குளம் 7 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் எடையூர் 7 சென்டிமீட்டர். இப்படி மழைப்பொழிவுகள் 2:30 மணி வரைக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மழை இன்று முன்னிரவுடன் டெல்டா மழை நிறைவடைய போகிறது. இந்த சுற்றின் மழை இப்பொழுது இந்த மாலை வேளையில டெல்டாவில் பெரும்பாலான பகுதிகளில் மழை ஓய்ந்து கொண்டிருக்கும். இறுதியாக இந்த நன்னிலம், குடவாசல், திருவாரூர் வடக்கு பகுதி இந்த பகுதியில் கொஞ்சம் மழை தொடர்ந்தாலும், நாகப்பட்டினம் மாவட்ட கடற்பகுதி கடற்கரையோர பகுதியில் மழை தொடர்ந்தாலும் அந்த மழைப்பொழிவு இரவு 8 மணிக்குள்ள இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். ஒரு வேளை எங்காவது இருந்தால் கூட நள்ளிரவுக்குள் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். இனிமேல் தீவிரம் இருக்காது இந்த சுற்றின் மழை, அவ்வளவுதான். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனிலே 23 சென்டிமீட்டர் மதியம் 2:30 மணி வரைக்கும், இப்ப 5 சென்டிமீட்டர் கொடுத்திருந்தாலும் மொத்தம் 28 சென்டிமீட்டர் கொடுத்திருந்தாலும் நள்ளிரவு வரைக்கும் இன்னும் ஒரு 2-3 சென்டிமீட்டர் தான் கொடுக்கும் போல் தெரிகிறது. அந்த பாம்பனிலே அதிகபட்சமா 32 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைக்கலாம், 30 சென்டிமீட்டரோட நிறைவடைந்து விடலாம். ஆகவே இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிற ரெட் அலர்ட் வந்து ஏற்கனவே பெய்து விட்டது அந்த மழை, அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக இனிமேல் மழை இல்லை என்றுதான் சொல்லணும். ஆகவே இனிமேல் பெரிய மழை இல்லை. டெல்டா மழை நள்ளிரவுக்குள் நிறைவடைய போது, ராமநாதபுரம் மழை அதிகாலைக்குள்ள நிறைவடைஞ்சிடும். வேணா தென்கடலோரத்தில் ஒரு சில இடம் இருந்தாலும் அதிகாலையில் கொஞ்சம் கொடுத்தாலும் இனிமேல் அந்த பெரிய மழை இல்லை. ரைட், விலகிவிட்டது. நாளை 21ஆம் தேதி, மறுதினம் 22ஆம் தேதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி இடைவெளி தான். சரி, எங்கேயோ ஒரு இடத்துல மழை சொல்லியிருந்தோமே, கோடியக்கரை முனையிலையும் ராமேஸ்வரம் முனையிலையும் மட்டும் மழை இருந்து கொண்டிருக்கும் அவ்வப்பொழுது. அந்த கோடியக்கரை, கோடியக்காடு அந்த பகுதி முனையில் மட்டும், அகசியம்பள்ளிக்கு தெற்கே மட்டும் அந்த தென்கிழக்கு கோடி மட்டும் இருந்து கொண்டிருக்கும் மழை. அதே போல தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், பாம்பன் பாலத்திற்கு கிழக்கே உள்ள பகுதி மட்டும் மழை இருக்கும் அந்த 21, 22ஆம் தேதி. சரி, தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல ஓரிடங்கள்ல இருக்கலாம், பெரிய அளவிலே மழை இருக்காது தென் மாவட்டங்கள்ல, குறிப்பிடும்படியா இருக்காதுங்க. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நாளைக்கு கூட ஒரு சில இடங்கள்ல தென் மாவட்டங்கள் இருந்தாலும் நாளை மறுநாள் தமிழ்நாட்டுக்கு முற்றிலுமான ஒரு இடைவெளி 22ஆம் தேதி. நாளைக்கு இடைவெளி தான், எங்காவது ஒரு இடத்துல இருக்கலாம், அது எங்காவது ஒரு இடத்துல கருத்து கொடுத்தாலும் பெருசா இல்லை. நாளை மறுநாள் முற்றிலுமா இடைவெளி. ஓகே, 21, 22 இடைவெளின்னு வச்சுங்க. 23, 24 என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற காற்று சுழற்சி கொஞ்சம் பரந்த வடிவில் இருக்குது இலங்கைக்கு தெற்கே. அது இப்ப சுருங்குறதுனாலதான் நாளைக்கு நாளை இடைவெளி. தமிழ்நாடு தரையேறி தென் மாவட்ட கடலோரம் வழியாக பயணித்த அந்த காற்று அதோட விட்டம் சுருங்குவதன் காரணமாக சற்று விலகி போனது மாதிரி வட இலங்கை, இலங்கையோட மேற்கு கரையோரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கோம். அப்பதான் அந்த ராமேஸ்வரத்துக்கும் கோடியக்கரைக்கும் மழை கொடுக்கும்னு சொல்றேன், அந்த விட்டம் குறையறதுனால. பிறகு தீவிரமடைந்து மீண்டும் குமரி கடற்பகுதிக்கு 23ஆம் தேதி 24ஆம் தேதி வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப மீண்டும் தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவு தொடங்க இருக்கிறது 23, 24. இப்போ வரைக்கும் கோடியக்கரை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு அதிக மழையையும் டெல்டாவிற்கும் தென்கடலோரத்தில் பரவலான மழைப்பொழிவையும் கொடுத்தாலும் பிற பகுதிகளுக்கு இல்லாமல் இருக்கிறது. பனிப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம். ஆனால் 23, 24ஆம் தேதி என்ன செய்ய போகுதுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒருவேளை கூடுதல் மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சின்ன காற்று சுழற்சி டெல்டா மாவட்டங்களுக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் பாம்பனுக்கும் 28 சென்டிமீட்டர் கொடுத்துச்சுன்னா அது கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகையினால இந்த 23, 24 மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு ஆய்வுல இருக்குங்க. நான் விட்டுட்டு போகல, கொஞ்சம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்பொழுது வரைக்கும் ஆய்வுல பெருசா எதிர்பார்த்துறாதீங்க 23, 24. ஏன்னா எதிர்பார்த்து கொடுக்காம போச்சுன்னா ஏமாற்றம் கிடைக்கும் பார்த்தீங்களா? எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பாராமல் கிடைத்தால் மகிழ்ச்சி. ஆனால் இப்போ யார் எதிர்பார்க்கிறாங்க அதிகமான? தமிழ்நாட்டில டெல்டா மாவட்டத்திலையும் இந்த தென்கடலோரத்தில் மட்டும்தான் போதுங்கிறாங்க. அதுவும் ராமேஸ்வரத்தில் தான் போதுங்கிறாங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் தான் போதுங்கிறாங்க. டெல்டா மாவட்டத்திலையும் இப்போ போதுங்கிறாங்க, கொஞ்சம் இடைவெளி வேணுங்கிறாங்க. ஆனா பிற மாவட்டங்கள்ல 95% பகுதிகளில் மழை தேவையாக இருக்கிறது. ஆகையினால தேவையாக இருக்கும் பொழுது நாம பாட்டுக்கு 23, 24 மழை பெய்யும்னு சொல்லி கொஞ்சம் குறைவா பெஞ்சிட்டுனா ஏமாற்றம் கொடுக்கும். ஆனால் 23, 24 கொஞ்சம் நல்ல மழையே தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை மருதுன அறிக்கையில இல்லாட்டி தொடங்கட்டும் பார்ப்போம். இருக்கு, மழை இருக்கு. 23, 24 மழை இருக்கு. ஓகே, 23, 24 மழை பெய்த பிறகு குமரிக்கடலுக்கு வந்த அந்த காற்று சுழற்சி மீண்டும் அதே மாதிரி இலங்கையோட தெற்கு பகுதிக்கே ஓடிவிடும். ஏன் ஓடி போகுதுன்னா, வங்கக்கடல்ல 23ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறது அல்லவா? அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடையும் என்பதனால இது அதனோட இணைத்துக் கொள்ளும். இதனால 25ஆம் தேதி இடைவெளி கொடுத்தோன்ன இரண்டு சுழற்சிகளும், அதாவது தீவிர நிகழ்வும் இந்த காற்று சுழற்சி இணைந்து தீவிரமடைந்து, இது போய் இணைஞ்சதுனால தீவிரமடையல, ஏற்கனவே தீவிரத்தினால இந்த காற்று புஷ்குன்னு உள்ள எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அப்போ 25ஆம் தேதி இடைவெளி கொடுத்து 26ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்குகிறது. புரிஞ்சுச்சா? அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 26ஆம் தேதி தொடங்கி, சரி எப்படி சார் தொடங்கும்? நான் ஒன்னே ஒன்று காலைல சொன்னேன், காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்திருந்தால் அது குமரிமுனை வழியாக மேற்கு நோக்கி போயிருக்கும், போகும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போவது முடிவாகிவிட்டது. அது அப்படி இருந்ததுன்னா எங்க போகும்? தென்னிலங்கை வழியா போகும். ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கை, நம்முடைய ஆய்வறிக்கைப்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது பெயர் வைக்கப்பட்ட புயலாகவோ உருவாகும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். அப்படி என்றால் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்திற்கு வரும். டெல்டா மாவட்டத்திற்கு நெருங்கி வந்து கடலூருக்கிட்டையுமே கரை கிடக்கலாம், மயிலாடுதுறையிலையும் கரை கிடக்கலாம், டெல்டாவோட நாகப்பட்டினத்துலையும் கரை கிடக்கலாம், காரைக்கால்லையும் கரை கிடக்கலாம். ஆனா எங்க கரை கடந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தான் மழை. புரியுதுங்களா? திருவள்ளூருக்கும் பெய்யும், சென்னைக்கும் பெய்யும், செங்கல்பட்டுக்கும் பெய்யும், விழுப்புரத்துக்கும் பெய்யும், புதுச்சேரிக்கும் பெய்யும், கடலூருக்கும் பெய்யும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் பெய்யும். உள்ளே ரொம்ப தூரத்தில் இல்லை காஞ்சிபுரம், ரொம்ப தூரத்தில் இல்லை அரியலூர், ரொம்ப தூரத்தில் இல்லை சிவகங்கை, ரொம்ப தூரத்தில் இல்லை திருச்சி, எல்லாத்துக்கும் பெய்யும். வலுவான நிகழ்வு 26ஆம் தேதி நிகழ்வு. ஒருவேளை நீங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம், சார் அந்த ஆப்ல இப்படி காமிக்குது, இப்படி காமிக்குது, அது வந்து சென்னை கிட்ட போய் கரை கிடக்கும் போல் காமிக்கிறது, ஒன்று காந்து ஒன்று வந்து பார்த்து மாமல்லபுரத்தில் போய் கரை காமிக்குது, இது நடந்தால் எப்படி சார் மழை பெய்யும் அப்படின்னு கேள்வி வந்துட்டு இருக்கு பல்வேறு மாதிரிகளை பார்த்து விட்டு. சரி, எங்க கரை கடந்தாலுங்க என்ன நடக்கும் தெரியுமா? டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தான், இலங்கைக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தான் தமிழ்நாட்டின் கரையோரமாக போய் தான் செயலிழந்து தான் கரை கிடக்கும். அப்ப காற்று பாதிப்பு இருக்காது. சரி சார், செயல் இழக்கலைன்னா, செயலே இழக்கலைன்னாலும் ஏறும்போது செயல் இழக்கும், நெருங்கும் பொழுதுதான் அந்த காற்று பிரச்சனை. அதுவும் காற்று அச்சம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அது புயலே வந்தாலும் கரையேறியதும் செயலிழந்துரும். அது சென்னை கிட்ட கரை கடந்தாலும், திருவள்ளூர்ல கரை கடந்தாலும், மாமல்லபுரத்துல கரை கடந்தாலும், செங்கல்பட்டுல கரை கடந்தாலும், புதுச்சேரியில கரை கடந்தாலும், நேரடியா இப்ப உதாரணத்திற்கு செங்கல்பட்டுல கரை கிடக்குதுன்னா நேரா திருப்பதிக்கு போயிடாது, போகாது. எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா செயலிழந்ததும் நம்ம ஏற்கனவே ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம். சாற்றெடுத்த தாழ்வு பகுதியாக இருந்தால் குமரிக்கடல் வழியாக போகும், தென் தமிழ்நாடு வழியாக போகும்னு சொல்லியிருக்கோமா, அந்த ஃபார்முலா. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தால் தென்மேற்கு திசை நோக்கி திரும்பும். அப்போ சென்னையில இருந்துச்சுன்னா நேர காஞ்சிபுரம் வழியாக, திருவண்ணாமலை வழியாக, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வழியாக, கேரளா வழியாக அரபிக்கடல் போகும். புரியுதுங்களா சார்? ஏன் சார் இந்த ஊரெல்லாம் சொல்லி எங்களுக்கு வாழ போட்டிருக்கீங்க, எங்களுக்கு அச்சப்படுத்துறீங்க? செயலிழந்து தான் போக போகுதுங்க, மழை தரும் அமைப்பாக. புரியுதுங்களா சார்? அப்ப அங்க போயிட்டுனா கன்னியாகுமரி பெய்யாத சார்? எங்க போனாலும் கன்னியாகுமரி பெய்யுங்க. இரு காற்று இணைவு தெற்கேயும் மேற்கேயும் அமையும். இரு காற்று இணைவு நிகழ்வோட மேற்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும் வடமேற்கு பகுதியிலையும் அமையும். கடல் அமையாது இந்த நிகழ்வோட மழைப்பொழிவு. நிகழ்வுக்கு மேற்கு புறம், நிகழ்விற்கு வடக்கு புறம், நிகழ்விற்கு வடமேற்கு புறம், நிகழ்விற்கு தெற்கு புறம் அமையும். அப்போ நிச்சயமாக எல்லா மாவட்டங்களும் மழை பெய்யும். உள்ளே கடந்து அரபிக்கடலுக்கு போகும்பொழுது தென் மாவட்டங்களுக்கு மழை பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும். ஒருத்தர் கேட்கிறார், நாமக்கலுக்கு பெய்யுமா சார்? எல்லா மாவட்டங்களுக்கும் என்றால் உங்கள் மாவட்டமும் உண்டு.
சும்மா சின்ன நிகழ்வு கோடியக்கரைக்கு மண்டபத்துக்கும் இப்படி மழைப்பொழிவு கொடுத்துச்சுன்னா ஒரு வலுவான நிகழ்வு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும்னு உங்களுடைய கணிப்புக்கே விட்டுறேன். இன்றைக்கு உலக அளவில் எல்லா செட்டிங்கும் சரியா இருக்குங்க தமிழ்நாட்டு மழைக்கு. ஏற்கனவே பல படங்கள் 10 படம் போட்டிருக்கேன் இந்த நிகழ்வுக்காகவே. அமெரிக்கா பக்கம் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல்ல இருந்து, அதாவது கிழக்கு பசிபிக் பெருங்கடல், மத்திய பசிபிக் பெருங்கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா, அந்தமான் கடல், வங்கக்கடல், எல்லா நீராவி காற்றும் இங்கதான் வருது, வர போகுது. இதனாலதான் சின்ன சின்ன நிகழ்வும் அதிக மழை தருது. சின்ன நிகழ்வும் அதிக மழை தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எங்காவது கடல்ல எங்காவது நிகழ்வு பார்த்தீங்களா? சென்னைக்கு 2015 ஒரு வெள்ளம் கொடுத்துச்சு, ஒரு சின்ன நிகழ்வு இலங்கை கிட்ட ஒரு சின்னோடு சுழற்சி, எவ்வளவு பெரிய மழை பெய்யுது. சிறிய நிகழ்வும் அதிக மழை தரும், அதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே போல இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இந்த சின்ன நிகழ்வு இப்படி மழை தந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல மழை பொழிவை தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய அந்த 26ஆம் தேதி மழை, ஒரு வலுவான மழை கண்டிப்பாக 26, 27, 28 நேரடியாக ஸ்ட்ரைட்டா டெல்டாவிலிருந்து கோயம்புத்தூர் வழியா போனுச்சுன்னா 26, 27, 28. கொஞ்சம் வடக்கே போய் கடலூரோ மயிலாடுதுறை வழியா போனுச்சுன்னா 26, 27, 28, 29 மழை தரும். சரி, ஓகே, காஞ்சிபுரம் வரைக்கும் முன்னேறி போகுதா? போகாது. நான் சொல்றேன், நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில் இது. அந்த ஆப்பி இப்படி காமிக்குது, போனாலும் மழை தரும் என்பதற்கான ஒரு நிரூபணம் தான் இது. ஒருவேளை 26, 27, 28, 29, 30 மழை தரும். புரியுதுங்களா? அப்ப இந்த மாத இறுதி நாட்கள் எல்லாம் மழை நாட்களாக இருக்கும். ஆக எங்கே கடந்தாலும் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. வரக்கூடிய 26ஆம் தேதி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் 26, 27, 28 ரெட் அலர்ட் கொடுக்கும். அப்பொழுது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும், குறிப்பாக ராமநாதபுரம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும், ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும், குறிப்பாக டெல்டா மற்றும் கடலூர் மாவட்டத்தை ஒட்டி, அதாவது மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாக அரசு இயந்திரங்கள் கண்டிப்பாக இறக்கிவிடப்படும் அளவிற்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கை கொடுக்கும், புயலும் எச்சரிக்கை கொடுக்கும், எல்லா தனியார் வானிலையாளர்களும் எச்சரிக்கை கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு இருக்கும். எச்சரிக்கை கொடுத்தது போலவே அந்த புலி வரல, அந்த புலி வரலன்னு பழைய புலி வரல, ஆனால் இது வராமல் போகாது, வந்து மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது மட்டும் இல்ல, டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு, இரண்டாவது வாரத்தில் ஒரு நிகழ்வு, மூன்றாவது வாரத்தில் ஒரு நிகழ்வு, நாலாவது வாரத்தில் நிகழ்வு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் டேட். அதுபடி நிகழ்வுகள் இருக்கிறது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தயவு செய்து புயல் அச்சம் மட்டும் வேண்டாம், கஜாவோட ஒப்பிடாதீங்க. தயவு செய்து உங்களை இருகரம் கொப்பிக் கொள்கிறேன்.
கஜா புயலை எந்த காலத்திலையுமே எந்த புயலோடையும் ஒப்பிடாதீங்க. அது வேற வகையான ஒரு புயல். மீண்டும் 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 உங்களை கேட்டுக்கொள்கிறேன், தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எதுவும் எடுக்காதீங்க. மழை தரும் அமைப்பு, மழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கை மட்டும்தான் எடுக்கணும். மழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கை வடிகால் வசதியை சரி செய்தல், முதல்ல ஏரி குளங்களை நிரப்புதல், பண்ணை குட்டைகளை நிரப்புதல், பிறகு உபரி நீரை ஆறுகள் வழியாக கடலுக்கு அனுப்புதல். இதுதான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டாம் என்ற அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.